kovai Gudalur நகராட்சி கேஸ் கம்பெனி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் kovai வடக்கு வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு வாழ்த்துரை வழங்கினார். kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி தலைமையேற்று மருத்துவத்துறை, தோட்டக்கலை, மகளிர் சுய உதவிக் குழுவினர், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் அமைத்திருந்த கண்காட்சிகளை பார்வையிட்டார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி பேசுகையில்,
கிராமம் அதுல ஹாக்கால வர்றதுனால மக்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் போது மாண்புமிகு நம்ம வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்கள் இது ஒரு விஷயமா எடுத்துட்டு அதுக்கான சிறப்பு குழு ஏற்பாடு பற்றி அவங்க சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து நம்ம வனப்பகுதியில இருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் அந்த ஹாக்காக்குள்ள கொண்டு வந்துட்டு அதிகமான இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் ஒரு 2 கிலோமீட்டர் மட்டும்தான் வனத்துறை வன எல்லையில இருந்து இருக்கும். இன்னொரு கிராமம் வந்து 10 கிலோமீட்டர் வரை இருக்கும். அப்படி பார்த்தோம்னா ஒரு கிராமத்துல 10 கிலோமீட்டர் வரைக்கும் ஏதாவது நீங்க பிளான் வாங்கணும்னா ஹாக்கா பர்மிஷன் தேவைப்படும். இது முறைப்படுத்துறதுக்கான நடவடிக்கை வந்து அரசு சார்பாக எடுக்கப்பட்டது. விரைவில் இதுக்கு ஒரு தீர்வு வரும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனால் ரொம்ப நம்ம காட்டு பகுதிக்கு ஒட்டி இருந்தா அதுல பல்வேறு பிரச்சனைகள் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களே சொன்னார்கள். நிறைய இந்த யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கிற எல்லைகள்லாம் அங்க நிறைய நம்ம பிரச்சனை பார்க்கிறோம். அந்த பகுதியில வந்து வனத்துறை வந்து மிக கவனம் செலுத்துதான் அதுக்கு ஏதாவது பர்மிஷன் கொடுக்க முடியும். இல்லைன்னா அங்கே கூடுதலா நம்ம பர்மிஷன் கொடுத்தோம்னா வன எல்லைக்கு பக்கத்துல நம்ம நடக்கும். அந்த யானைக்கு வந்து அந்த ஸ்மெல் பார்க்குற சக்தி வந்து ரொம்ப அதிகம். ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தூரத்துல நம்ம நெல் வச்சாலும் ஒரு எது வச்சாலும் அது கண்டுபிடிச்சு அங்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் பார்த்துதான் அவங்கள ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதனால அது மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் பார்த்து என்னென்ன வந்து வன எல்லைக்கு தூரமா இருக்கு, யானை பிரச்சனை வேற எந்த விலங்கு பிரச்சனை இல்லாம இருக்கிறதோ அது முறைப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் ஒரு ஏழை மக்கள் கட்டக்கூடிய வீடு ஒரு 300 ஸ்கொயர் மீட்டருக்கு உள்ள இருக்குன்னா அதுக்கு ஹாக்கா பர்மிஷன் வந்து தேவையில்லை. அது வந்து அவங்க ஹாக்கா பர்மிஷன் இல்லாமலே நகராட்சியோ ஊராட்சியோ அவங்க பில்டிங் பிளானிங் பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க அந்த வீடு கட்டலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேலும் ஒரு சில பட்டா இஷ்யூ சொன்னாங்க, பூமிதான இடம் இருக்குன்னு. அதுக்கான டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு எங்கெங்க வாய்ப்பு இருக்கோ அரசு அனுமதி பெற்று அங்க பட்டா கொடுக்கறதுக்கான ஏற்பாடு வந்து கண்டிப்பாக செய்யப்படும். மேலும் இப்போ பள்ளிகள் எல்லாமே தொடங்கப்பட்டு பல்வேறு நம்ம மாணவர்கள் பள்ளிக்கு செல்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் படிப்புக்கு சிறப்பு கவனம் செலுத்திட்டு ஆரம்ப பள்ளியில் இருக்கிற அனைவருக்கும் காலை உணவு திட்டம் பல்வேறு திட்டங்கள் மூலமாக அது ஊக்கப்படுத்தணும்னு எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நம்ம coimbatore மாவட்டத்தில் நம்ம பார்க்கிறோம்னா நிறைய பேர் வந்து எக்ஸாம் இருந்தா 100% அன்னைக்கு ஸ்கூலுக்கு போறாங்க. எக்ஸாம் இல்லாத டைம்ல கோவில் விசேஷம், வீட்டு விசேஷம், பல்வேறு காரணம் சொல்லி ஒரு நம்ம வீட்டுக்கு நீங்க நம்ம பள்ளிக்கு நீங்க அனுப்புறது இல்லை. அந்த மாதிரி இல்லாம தொடர்ந்து நீங்க நம்ம அட்டெண்டன்ஸ் நம்ம பார்க்குறோம். நம்ம 95% நம்ம அது அச்சீவ் பண்ணணும். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா அது 90% தான் நிற்குது. நம்ம பள்ளிக்கு அனுப்புறது வந்து முழுசா அவங்க நல்லபடியா படிக்கணும், நல்லபடியா கத்திக்கணும்னா தொடர்ந்து நீங்க அவங்களுக்கு பள்ளிக்கு கண்டிப்பா நீங்க அனுப்பணும். அதுக்கப்புறம் பள்ளி மேலாண்மை குழு, இது முன்னாடி வந்து ஏதோ ஸ்கூலுக்கு அனுப்புறோம்னா அது டீச்சரோட பொறுப்பு, பிரின்சிபலோட பொறுப்புன்னு நினைக்காம அனைத்து பெற்றோர்கள், இப்போ பள்ளி மேலாண்மை குழுக்கான தேர்தல் நடக்க போகுது, எல்லா பெற்றோர்களும் கண்டிப்பாக அதுல பங்கேற்று நல்ல உறுப்பினர்களை நீங்க அந்த பள்ளி மேலாண்மை குழுல தேர்ந்தெடுக்கணும். இந்த பள்ளி மேலாண்மை குழு மூலமாக அந்த ஒவ்வொரு கூட்டத்துல அந்த பள்ளிகள்ல இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் சார்பா நீங்க அங்க விவாதிக்கலாம், தீர்மானங்கள் போடலாம்.